அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டில் வந்து ஒரு சற்று முன்னு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிக்கை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பத்திரிக்கை செய்திங்கிறது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தகுதி தேர்வுத்தாள் ஒன்று, தகுதி தேர்வுத்தாள் இரண்டு பதிவிறக்கம் செய்ய விடுபட்ட தேர்வாளர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னையிலிருந்து இந்த மாதம் முழுக்க முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணைய தளத்தில் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வுத்தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு யாரெல்லாம் பாஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த பாஸ் பண்ணின பின்னாடி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நம்ம டவுன்லோட் பண்ணாமல் மறந்துருப்போம். சில பேர் வந்து அது அதை பற்றி நியூஸே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு தராங்க. அவங்களோட இணையதளத்தில் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் ப பதிவிறக்கம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணாமல் மறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஸோ அதுதான் வந்து அந்த இன்றைக்கி வந்த பத்திரிகை செய்தியில் டிஆர்பி போர்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த லிங்க் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்று வந்து பத்திரிகை செய்தியில் டிஆர்பி போர்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.